உங்களுக்கு பொண்டாட்டி மேல கோவம் வருதா? கொஞ்ச நேரம் சாந்தமா உட்காந்து யோசிங்க. இதுக்கு முன்னாடி கோவப்பட்டு ஏதாவது புடுங்க முடிஞ்சுதா அப்படின்ட்டு.
ஏங்க, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு எப்படி போகணும்?
அங்க நேரா ஒரு மரம் தெரியுதா?
ஆமாங்க, தெரியுது.
அந்த மரத்துல வேகமா போய் முட்டுங்க. ஆம்புலன்ஸ் வந்து அதே ஆஸ்பத்திரிக்கு உங்களை கூட்டிட்டு போவாங்க.
ஏம்பல்ல, தொடப்பத்துக்கு கணக்கு தெரியும்?
தொடப்பத்துக்கு எப்படிங்க கணக்கு தெரியும்?
அப்புறம் எப்படி கூட்டுது பெருக்குது?
அது ஏன் என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
என்ன வேணும்?
இட்லி இருக்கா?
இட்லி இருக்கு, சட்னி இல்ல.
தோசை இருக்கா?
தோசை இருக்கு, சாம்பார் இல்ல.
பூரி இருக்கா?
பூரி இருக்கு, கிழங்கு இல்ல.
பரோட்டா?
பரோட்டா இருக்கு, குருமா இல்ல.
வடை இருக்கா?
வடை இருக்கு, ஆனா அதுல ஓட்டை இல்ல.
சூடா வேற என்னதான் இருக்கு?
சூடா அடுப்பு இருக்கு, அதுல நெருப்பு இருக்கு.
முதல்ல அதை கொண்டா.
பிரிக்க முடியாதது என்னவோ?
பொய்யையும் புருஷனையும்.
பிரிய கூடாதது
குடும்பத்தையும் குழந்தைகளையும்.
சேர்ந்தே இருப்பது
சரக்கும் ஃப்ரெண்ட்ஸும்.
சேராதிருப்பது சொல்லக்கூடாதது சொல்லக்கூடியது
சொந்தமும் பந்தமும். இன்னைக்கு மட்டும் குடிங்க. இன்னைக்காவது குடிக்காம வாங்க.
பார்க்க கூடாதது பார்த்து ரசிப்பது நாடகம் என்பது
ஒயின் ஷாப்ப. குழந்தையோட சிரிப்ப. இனிமே குடிக்க மாட்டேன்னு நீங்க சொல்றது.
பொய்க்கு உண்மைக்கு அடிக்கு வலிக்கு அம்மா தாயே ஆள.
நீங்க, நான், நான், நீ.
எவனை கேட்டாலும் இருக்கிறத வச்சு சந்தோஷமா இரு, இருக்கிறத வச்சு பழக்கத்துக்கு ஆசைப்படாதாங்கிறான். நம்ம கிட்ட இருக்கிறது என்னமோ கஷ்டமும் கடனும் மட்டும்தான். இதை வச்சு எப்பறம் சந்தோஷமா இருக்கிறதுன்னு கேட்டா ஒருத்தனும் வாய் திறக்க மாட்டேங்கிறான்.
யாரையோ அவன்?
இந்த வீட்ல எல்லா வேலையும் நானே பார்க்க வேண்டியிருக்கு.
கஷ்டமா இருந்தா உங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதானே, ஏன் இங்க இருக்க?
என்னது, எங்க அம்மா வீட்டுக்கு போவா? போறேன்.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா போற மாதிரி தான் வரும், வேற வழியே இல்லை.
போறேன், சந்தோஷமா போறேன். என்கிட்ட வாங்கி அடகு வச்சிருக்கல நகை, அதெல்லாம் திருப்பி கொடுங்க. வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கேன்.
ஏண்டி, குடும்பம்னா சண்டை சச்சரவு வரதான் செய்யும். அதுக்கெல்லாம் கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போனா என்னடி அர்த்தம்? வாழ்க்கை என்னடி ஆகுறது? போடி போடி, ஏதாவது வேலை இருந்தா சொல்றீ, நானே பாக்குறேன், போடி.
அந்த பயம் இருக்கட்டும், இந்த நகையை குடுக்கறதே இதுக்குதான். நம்ம தான்.
பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன்.
எங்க பூவை காணா?
மான கூட தான் காணா. நான் ஏதாவது கேட்டேனா?
கழிச்சல போவ. என்னைய பார்த்தா மானு மாதிரி தெரியலையோ?
ஆ, மாடு சைஸ்ல இருந்துட்டு மானு கேக்குதோ உனக்கு?
ராகம் பத்தல ராகம்.
ஆ, நீங்க எப்படியே கலாரி ராகத்துல பாடி கிழிச்சு புருவிய.
Hello,
I love you. நான் உங்களை லவ் பண்றேன். நீங்க என்ன பார்த்தது கிடையாது, என்ன மட்டும் இல்ல எந்த பொண்ணையும் பார்த்தது கிடையாது. அதனாலதான் நான் உங்களை பார்த்தேன். உங்க கூட வாழ்ந்தாதான் இந்த லைஃப் ஃபுல்ஃபில் ஆனு எனக்கு தோணுச்சு. அதான் உடனே சொல்லிட்டேன். இந்த ஜென்மத்துல நீ தான் எனக்கு புருஷன், நான் தான் உனக்கு பொண்டாட்டி. மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கோ. சீக்கிரம் நல்ல முடிவா சொல்லு.
இதனை உங்களது காலர் டியூனாக செட் செய்ய எண் ஒன்றை அழுத்தவும், எண் இரண்டை அழுத்தவும், எண் மூன்றை அழுத்தவும்.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன். நான் சுட்டு அவன் சாகணும்னு எழுதி இருக்கு. உங்களுக்கு சுட தெரியுமா? என்னங்க, ஒரு தோசை சுட்டவனுக்கு துப்பாக்கி எடுத்து சுட தெரியாதா? துப்பாக்கி கிடைக்கலன்னா கத்தி எடுத்து குத்தி கிண்டிர வேண்டியதான். கத்தி கிடைக்கலன்னா குறவனை கடிச்சு முழுங்கிற வேண்டியதா.
ஃபோன்ல பேசும்போது மத்ததெல்லாம் நேர்ல பேசிக்கலாம்னு சொல்றாங்க. சரி, நேர்ல பேசும்போது மத்ததெல்லாம் ஃபோன்ல பேசலாம்னு சொல்றாங்க. அப்போ எப்பதான் பேசுறது, எப்படி பேசுறது? நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க.
ஏம்பல, தை மாசத்துக்கும் சித்திரை மாசத்துக்கும் என்ன வித்தியாசம்?
தை மாசம் சித்திரை மாசம் தெரியலங்க.
தை மாசத்துல சூரியனுக்கு நாம பொங்க வைப்போம், சித்திரை மாசம் சூரியன் நமக்கு பொங்க வைக்கும்.
நான் இப்பதான் குடி வந்தேன் இந்த ஏரியாவுக்கு புதுசு.
கூப்பிட முடியாது.
பேர் தெரியலன்னா கூப்பிட முடியாதாம்மா. என் பேர் வந்து
நான் உனக்கு ஒரு பேர் வைத்தேன்.
என்ன பேரு?
உனக்கே தெரியாது.
எனக்கே தெரியாதா? எனக்கே தெரியாம நீ பேர் வச்சு என்னை கூப்பிட்டேன்னா நான் எப்படி திரும்பி பார்ப்பேன்? நீலாம் எங்க இருந்துமா வர?
லே வினோத், உன் ஸ்டைல ஒரு திருக்குறள் ஒண்ணு சொல்லு.
திருக்குறள் இப்ப பாரு, இப்ப பாரு, வரும் பாரு.
சொல்லு.
தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவினால் நக்கப்பாடு.
உனக்கு பிடிச்ச மூணு விஷயம் சொல்லுடி.
பிரியாணி, கூல் ட்ரிங்க்ஸ், அப்புறம் நீ.
என்ன அவ்வளவு பிடிக்குமாடி உனக்கு?
ஆமா சுத்தி, சாப்பிட பிரியாணி, குடிக்க கூல் ட்ரிங்க்ஸ், பில்லு கட்ட நீ.
அந்த நாக்கு பூச்ச சாக்குல கட்டி பாக்கு மரத்துல தொங்க விடுறீங்க.
அடுத்தவன் பிரச்சனையை கேட்கும்போது ஆயிரத்தெட்டு தீர்வு தோணுது. ஆனா நமக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு மண்ணாங்கட்டியும் தோண மாட்டேங்குது.
யாரது?
திருடன்.
என்ன வேணும்?
ஏ நகை வேணும்.
என்ன நகை?
ஏ கலர் நகை.
என்ன கலர்?
பச்சை கலர்.
என்ன பச்சை?
ஏ மா பச்சை.
என்னம்மா?
ஏ டீச்சர்மா.
என்ன டீச்சர்?
ஏ கணக்கு டீச்சர்.
என்ன கணக்கு?
ஏ வீட்டு கணக்கு.
என்ன வீடு?
ஏ மாடி வீடு.
ஏங்க நேத்துக்கு நைட்டு ஏன் லேட்டா வந்தீங்க?
அட அதை ஏம்பல கேக்குற? நம்ம கல்யாணம் ஆச்சுல ஒரு மண்டபத்துல.
ஆமா.
அந்த மண்டபம் ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆ ஞாபகம் இருக்குது.
ஆ, நைட்டு வரும்போது அந்த மண்டபத்தை இடிச்சிட்டு இருந்தாங்க.
ஆ.
கையை கட்டி நின்று ஆசை தீர வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்.
எதுக்கு?
நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த மண்டபத்தை இடிச்சிருந்தா நம்ம கல்யாணம் ஆயிருக்காது இல்ல?
ஏங்க, உங்க அப்பா அம்மாவை தவிர வேற யார் கால்லயே விழுவணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க யார் காலில் விழுவீங்க?
என் மாமனார் காலில்.
எங்க அப்பா கால்லையாங்க? எங்க அப்பாவை அவ்வளோ பிடிக்குமா உங்களுக்கு? சரி, ஏன் எங்க அப்பா காலில் விழுவணும்னு சொல்றீங்க? என்ன காரணம்?
நமக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆகுது. இந்த எட்டு வருஷத்துக்கு என்னால் உன்னை பார்த்துக்க முடியல, நாக்கு தள்ளுது. எப்படி தான் உன்னை இருபத்தஞ்சி வருஷம் பார்த்து வளர்த்தாரோ தெரியல.
அம்மா, எனக்கு சுகர் இல்லைன்னு சொல்லிட்டாங்கம்மா.
யார் சொன்னா? டாக்டரா நர்ஸா?
ரேஷன் கடையிலாமா.
சுத்தி வளைச்சு பேச தெரியாது.
அப்ப ஸ்டூல் மேல ஏறி நின்னு பேசுங்கோ.
நெக்கு சிரிப்பே வரல.
பரவாயில்ல, நீங்க காண்டானீங்களா அது போதும்.
காதலோட வலி தெரியுமாடா உனக்கு? அதை விட பெரிய வலி இருக்காடா?
இருக்கே. பல்லு வலி. பல்லு வலி கேள்விப்பட்டிருக்கியா? வந்திருக்கா உனக்கு? வந்துச்சுன்னா தெரியும் காதல் வலி பெருசா பல்லு வலி பெருசா. கொண்டு எடுத்துறேன்.